சூர்யா 10 கெட்டப்பில் 500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கதையில் மிரட்ட போகிறாருங்க. ஆமாம், கங்குவா படத்தில் தான் இந்த விஷயம் நடக்க போகுது. அதை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். siruthai siva டைரக்ஷனில் சூர்யா நடித்து முடிச்சிருக்கிற படம் தான் கங்குவா. இந்த படத்துக்கு devi sri prasad வந்து இசையமைச்சிருக்கிறாரு. படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் டீம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த படத்துடைய கதை அப்படின்றது பார்த்தீங்கன்னா 500 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்குற கதை, 1700களில் நடக்கிற கதைன்ற மாதிரியான தகவல் எல்லாம் ஏற்கனவே வெளியாகி இருந்துச்சு. இப்போ வந்திருக்கிற தகவல் என்ன அப்படின்னா, இந்த கதை பார்த்தீங்கன்னா 1678ல நடக்கிற ஒரு போர். அந்த போர்ல ஈடுபட்ட ஒரு மாவீரன் ஒரு மர்மமான நோயால வந்து இறந்து போறான். அந்த சமயத்துல ஒரு பெண் அந்த நோயை குறித்து வந்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்கா. அந்த ஆய்வு முடிவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா 2023ல தான் வந்து வெளியாகுது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றது தான் மீதி கதையே. இப்படி ஒரு கதையை எடுத்துக்கிட்டு ரொம்ப சுவாரஸ்யமா திரைக்கதையை வந்து அமைச்சிருக்காரு சிவா. சமீபத்துல கூட இந்த படத்துடைய சில காட்சிகளை பார்த்த அஜித் வந்து சிவாவை பாராட்டி இருந்தாரு. இந்த படத்துக்கு தேவை அப்படின்றதுனால நம்ம சூர்யா பாத்தீங்கன்னா 10 கெட்டப்ல வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிறாரு. சூர்யா இத்தனை கெட்டப்ல நடிச்சிருக்காரு அப்படின்னும் போது அதுக்கான எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல சூர்யா கூட திஷா பத்தானி, பாபி தியோல், நட்டி, ஜெகபதி பாபு, yogi babu, ரெடின் கிங்ஸ்லி, கோவை சரளா, தீபா வெங்கட், ஜி மாரிமுத்து, ஆனந்தராஜ், கே எஸ் ரவிக்குமார்னு பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. வெற்றி பழனிசாமி ஒளிப்பதிவுல நிஷாத் யூசுப் பார்த்தீங்கன்னா படத்தொகுப்பு பண்ணிருக்கிற இந்த படத்தை பார்த்தீங்கன்னா 350 கோடி செலவுல வந்து எடுத்திருக்கிறாங்க. சூர்யாவுடைய திரை வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல உருவான படம் வந்து இதுதான். எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இந்த படத்துக்கு ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே இருக்கு. கிராஃபிக்ஸ் எல்லாம் வேற லெவல்ல வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. 10 கெட்டப்ல சூர்யா கலக்க போற இந்த கங்குவா படத்தை பத்தி நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பா இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.